Political Podimas நேயர்களுக்கு அன்பும் நன்றிகளும். லோக்பால் உறுப்பினர்கள் பயன்படுத்த ஏழு சொகுசு கார்கள் வாங்குவதற்கு டெண்டர் வெளியிட்டிருக்கிறது. லோக்பால் உறுப்பினர்கள் பயன்படுத்த ஏழு சொகுசு கார்கள் வாங்குவதற்கு டெண்டர் வெளியிடப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. ஐந்து கோடி ரூபாய்க்கு கார்கள் வாங்கப் போவதாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கின்றன. லோக்பால் செயல்பாடுகள் ஒன்றும் சொல்லிக்கொள்ளும் நிலையில் இல்லாத போது இந்த கார்கள் தேவையா? சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என மோடி சொல்கிறார். ஆனால் வெளிநாட்டு நிறுவனமான B M W கார்கள் வாங்குவது ஏன் என்பது பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஊழலை ஒழிப்பதற்கு மோடி காட்டிய வேகத்துக்கு லோக்பால் ஒன்றே சாட்சி. அண்ணா ஹசாரே நினைவிருக்கிறதா? ஊழலுக்கு எதிரான லோக்பால் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என பிரதமர் மன்மோகன் சிங் ஆட்சியில் போராடியவர். ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடிக்கு மகுடம் சூட்ட லோக்பாலை ஆயுதமாக கையில் எடுத்தார் அண்ணா ஹசாரே. அவருக்கு பின்னணியில் பாஜக இருந்தது. பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், அரசு உயரதிகாரிகளுக்கு எதிரான ஊழலை விசாரிக்கும் அதிகாரம் கொண்ட அமைப்புதான் லோக்பால். அதற்கான சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மன்மோகன் சிங் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டது. சட்டம் நிறைவேறி ஐந்தாண்டுகள் ஆகியும் லோக்பால் அமைப்பை மோடி அரசு அமைக்கவில்லை. அது தொடர்பாக வழக்கு தொடரவே வேறு வழியில்லாமல் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் லோக்பால் அமைப்பை ஏற்படுத்தினார் பிரதமர் மோடி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் லோக்பால் அமைப்புக்கு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பினாக்கி சந்திரகோஸை தலைவராக நியமித்தார். ஊழலை எல்லா மட்டத்திலும் ஒழிக்க வேண்டும், ஊழல் இல்லா இந்தியாவை உருவாக்க வேண்டும் என முழங்கிய மோடி ஐந்து வருடம் ஏன் சும்மா இருந்தார்? யாருக்காக தாமதப்படுத்தினார்? சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா உள்ளிட்டோருக்கு தண்டனையை உறுதி செய்த உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகளில் ஒருவர்தான் பினாக்கி சந்திரகோஸ். இவருடைய பதவிக்காலம் முடிந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அடுத்த லோக்பால் அமைப்பின் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஏ எம் கன்வில்கர் நியமனம் செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவர வழக்கில் நரேந்திர மோடி குற்றமற்றவர் என விடுவித்து தீர்ப்பளித்தவர் கன்வில்கர். பண மோசடி வழக்குகளில் எவரையும் கைது செய்யக்கூடிய கட்டற்ற அதிகாரத்தை அமலாக்கத்துறைக்கு வழங்கும் தீர்ப்பை கன்வில்கர் தான் வழங்கினார். லோக்பால் அமைப்பின் உறுப்பினராக நியமிக்கப்பட்ட சுஷில் சந்திரா தேர்தல் கமிஷனின் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர். தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமாக செயல்பட்டதாக புகார் சொல்லப்பட்டவர். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினெட்டில் லோக்பால் சட்டம் நிறைவேறிய போது அன்றைக்கு குஜராத் முதல்வராக இருந்த மோடி லோக்பால் நிறைவேற்றப்பட்டது அனைத்து இந்தியர்களின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்று பெருமைப்பட்டார். அந்த மோடி பிரதமரான பிறகு லோக்பால் புதைகுழிக்கு போனது. ஊழலுக்கு எதிராக சீறிய மோடி ஆட்சியில் பல் பிடுங்கப்பட்ட பாம்பானது லோக்பால்.
லோக்பால் அமைப்பின் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. இதுவரை ஒருவர் கூட இந்த சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற நிலைக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் தாக்கல் செய்த அறிக்கையிலேயே அது அம்பலமானது. இப்போது லோக்பால் உறுப்பினர்கள் பயன்படுத்த ஏழு சொகுசு கார்கள் வாங்குவதற்கு டெண்டர் வெளியிட்டிருக்காங்க. அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. லோக்பால் அமைப்பின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி கான்வில்கர் மற்றும் ஆறு உறுப்பினர்கள் பயன்பாட்டுக்காக ஏழு B M W சொகுசு கார்கள் வாங்க சுமார் ஐந்து கோடி ரூபாய்க்கு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. தேர்வு செய்யப்படும் நிறுவனம் கார் விநியோக ஆணை பிறப்பித்த நாளிலிருந்து பதினைந்து முதல் முப்பது நாட்களுக்குள் கார்களை விநியோகிக்க வேண்டும். லோக்பால் உறுப்பினர்களின் டிரைவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஏழு நாட்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என்று டெண்டரில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சொகுசு கார்களுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கே சாதாரண கார்கள் வழங்கப்படும் போது லோக்பால் உறுப்பினர்களுக்கு ஏன் சொகுசு கார்கள் தேவைப்படுகின்றன? இந்த கார்களை வாங்க மக்கள் பணம் செலவிடப்படுவது ஏன்? மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் லோக்பால் அமைக்க வேண்டும் என்று அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோர் போராட்டம் நடத்தினர். பொய்யான கட்டுக்கதைகள் பரப்பப்பட்டன. மோடி ஆட்சியில் லோக்பாலின் லட்சணத்தை மக்கள் பார்த்து விட்டார்கள். லோக்பால் இதுவரை என்ன விசாரணைகளை நடத்தியிருக்கிறது? யாரை வெற்றிகரமாக கைது செய்திருக்கிறது? லோக்பால் ஜோக்பால் அமைப்பாக மாறிவிட்டது என விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. நேர்மையின் பாதுகாவலர்கள் என சொன்னவர்கள் ஆடம்பரத்தை தேடி ஓடுகிறார்கள். எட்டாயிரத்தி எழுநூற்றி மூணு புகார்கள் கொடுக்கப்பட்டதில் இருபத்தி நாலு விசாரணைகள் மட்டுமே லோக்பால் நடத்தியிருக்கிறது. அதற்காகவா ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் B M W கார்கள்? லோக்பாலுக்கு பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட தொகை நாற்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் தான். இதில் ஏழு கார்கள் வாங்குவதற்கே பத்து சதவீதம் தொகை போய்விடும். லோக்பால் ஒரு ஊழல் தடுப்பு அமைப்பு. ஆனால் அதன் ஆடம்பரத்தை யார் விசாரிப்பார்கள்? சுதேசி பொருட்களை வாங்க வேண்டும் என பிரதமர் மோடியின் ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு துடிக்கும். ஆனால் ஜெர்மனியைச் சேர்ந்த B M W என்ற பன்னாட்டு நிறுவனத்திடம் இருந்துதான் கார்களை வாங்குவார்கள். மோடி முன்பு சொன்ன பஞ்ச் டயலாக் தான் நினைவுக்கு வருது. பாஜக ஆட்சி அமைந்தால் ஊழலை ஒழிப்பதற்கான அனைத்து வழிகளையும் மேற்கொள்வோம். இந்த நடவடிக்கைகளில் அரசியல் குறுக்கீடு இருந்தால் அதையும் முறியடிப்போம் என்று சிஎன்பிசி டிவி பதினெட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பேட்டியளித்தார் மோடி. இந்த வீடியோ பற்றி மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.